உன் முயற்சியையும் நம்பிக்கையையும் பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது நடக்கப் போகின்றது. நீ விரும்பிய வேலையும் மாலையும் உறவும் பொருளும் பொன்னும் வந்து உனக்கு கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்ட காலம் இது. நீ நினைத்தது எல்லாமே தானாக இனி நடக்கும். எந்த ஒரு மனமுறிவும் இல்லாமல், நம்பிக்கை குறைபாடும் இல்லாமல் உனக்கு தேவையானதை நீ பெறக்கூடிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கிறது. சில விஷயங்கள் நடைபெறுவதற்கு காத்திருத்தல் தான் முக்கிய காரணமாக இருக்கின்றது. நேரம் முழுவதும் தயாராகும் வரை முடிவு என்பது வராது. ஆனால் அந்த நேரம் கூடிவிட்டால் முடிவு தானாக வந்துவிடும். உன்னுடைய மன உறுதியை சோதித்து உனக்கு பொருத்தமான பாதையை நான் காட்டுகிறேன். அது தடையல்ல, திசை மாற்றம்தான். ஒருவர் மற்றவருடைய செயலை நிறுத்திவிட முடியாது. அவர்கள் உந்தன் வளர்ச்சிக்கு ஒரு அனுபவமாக இருக்கின்றனர். அந்த அனுபவங்கள் உனக்கு கொடுக்க வேண்டிய ஞானத்தையும் சக்தியையும் கொடுத்து விட்டுதான் பிறகு உன்னிடமிருந்து நகரும். உன் நம்பிக்கையை மீண்டும் வலுவாக்கக்கூடிய விஷயங்களும் உன் வாழ்விற்கு தேவையான எதிர்ப்பு சக்தியையும் நீ சில விஷயங்களை வெல்லக்கூடிய நிலைக்கு உன்னை உந்தப்படுவது எல்லாம் என்னுடைய விளையாட்டுகளும் லீலைகளும் தான். காரணம் ஏதும் இல்லாமல் திடீரென்று நுழைகின்ற அந்த நபர்கள் உன் வாழ்விற்கு தேவையான வளர்ச்சியை தான் கொடுத்துவிட்டு செல்வார்கள். செல்லும் பொழுது கூட எந்த ஒரு கஷ்டமும் பாரமும் உன் மனதில் இல்லாமல் அவர்களை நல்ல மனதோடு நீ வழி அனுப்பவும் தெரிந்திருக்க வேண்டும். சிலர் நேரம் முடிந்தவுடன் வாழ்க்கையிலிருந்து விலகுவார்கள். சிலர் நேரம் வரும் பொழுது வாழ்க்கையில் நுழைவார்கள். அதையெல்லாம் கடந்த அனுபவங்களாக உனக்கு தேவையான புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கும் திறனாக மாற்றிக்கொள்ள உனக்கு தான் தெரிய வேண்டும். கடவுள் உன்னுடைய நேரத்தை இப்பொழுது சரி செய்துள்ளான். அதற்கான வாய்ப்புகள் உனக்கு திறக்கப் போகின்றது. நடக்கும் விஷயங்களை அதன் போக்கிலேயே நடக்க விட்டுவிடு. எதற்கும் தடையாக நீயே இருந்து விடாதே. வருவதை மனம் உவந்து ஏற்கவும் கற்றுக்கொள். முருகனுடைய உத்தரவுப்படி உன் மனதில் தோன்றுகின்ற அத்தனை நம்பிக்கையும் வசந்தமாக மாறும். கடவுளினுடைய வழிகாட்டுதலாக மாற்றப்படும். ஒரு சிலரால் உன்னுடைய மனம் உடைந்திருப்பதை பார்க்கிறேன். அது மற்றவருடைய வருகையால் ஒட்டப்படும். ஒரு நேரம் உனது கனவுகள் தூரமாய் போனது போல தெரிந்தது. நீ நம்பியவர்கள் சிலர் நிழலாக மாறினார்கள். ஆனாலும் முருகன் அமைதியாக அவற்றையெல்லாம் கண்கொண்டு பார்த்து கொண்டுதானே இருந்தேன். எதற்கும் கவலைப்படாதே, காத்திரு, உன் காலம் வரும் என்று நான் சொன்னேன். அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து காத்திருந்தாய். அதற்கான நேரம் இப்பொழுது வந்திருப்பதால் சந்தோஷமாக நீ மாறக்கூடிய மனநிலை உனக்கு இப்பொழுது வந்தாக வேண்டும். மலையின் மேல் ஒளிந்திருந்த மழை துளிகள் போல அந்த ஆசைகள் தங்கியிருந்தது. அது விழும் நேரம் இப்பொழுது தேடி வந்து விட்டது. இப்பொழுது உனக்கான வானம் பிரகாசமாக திறக்கும். காரணங்கள் மாறி தடைகள் விலகி உன்னுடைய நம்பிக்கையின் விதை முளைக்க தொடங்கும். துரோகம் கொண்டவர்கள் பிறகு புலம்புவார். ஆனால் நீ ஒளி வழியில் நிமிர்ந்து விட்டாய்.
முருகன் உத்தரவுப்படி உனது இதயத்தில் அனைத்தும் ஒலிக்கிறது. நிறுத்தாதே, நினைத்தது நிச்சயமாக கைகூடும். தட்டி போன விஷயங்களும் தள்ளி போன விஷயங்களும் உணர்ச்சி பிழம்பில் பின்னி சிக்கி கொண்டிருந்த விஷயங்களும் சுதந்திரமாக இப்பொழுது உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களாக மாறி தேனூட்ட காத்திருக்கின்றது. பிறர் உன்னை சில நேரங்களில் வஞ்சித்தார்கள், மனதை கொடுமைப்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களே மருந்தாக மாறக்கூடிய நேரம் இது. நீ விரும்பியதை அவர்கள்தான் நடத்தி தரப்போகின்றார்கள். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக கைகூடும் என்பதை மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்லது நடக்கும்.